நண்பர்களே, எல்லாம் என் தலைவிதி, என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கீங்களா? நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் செல்வம் உங்க கையில தங்கவே மாட்டேங்குதா? அப்போ இந்த கதை உங்களுக்காக தான். ஒரு ஏழை, அவனுக்கு சாக்ஷாத் அந்த நாட்டு ராஜாவே வந்து தங்க காசுகளை அள்ளி தர்றாரு. ஆனா மறுநாள் விடிஞ்சு பார்த்தா அந்த பெட்டி காலியா இருக்கு. திருடனது மனுஷன் இல்ல, ஒரு நிழல். அந்த நிழல் சொன்ன உண்மை ராஜாவையே நடுங்க வச்சது. அது என்ன உண்மை? நம்ம தலைவிதியை நம்மளால மாத்தி எழுத முடியுமா? கர்ம வினையை வெல்ல வழி இருக்கா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லும் ஒரு அற்புதமான சிலிர்க்க வைக்கும் கதை இது. வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்பொரு காலத்தில் ஒரு தொலைதூர ராஜ்யத்தில் ஒரு ஏழை மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் ஒரு சிறிய ஓலை குடிசையைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. அங்கே அவனும் அவன் மனைவியும் வசித்து வந்தார்கள். அந்த நாட்டு மன்னர் மிகவும் கருணை உள்ளம் கொண்டவர். அடிக்கடி மாறுவேடம் போட்டுக்கொண்டு தன் மக்கள் உண்மையில் எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்க்க வீதி உலம் வருவது வழக்கம். அப்படி ஒரு நாள் இரவு மன்னர் அந்த ஏழை மனிதனின் குடிசை வழியாக சென்றார். அப்போது உள்ளே அந்த ஏழையின் மனைவி பேசுவது கேட்டது. நம்மகிட்ட சாப்பாடு வாங்க கூட காசு இல்லையே, இப்ப என்ன பண்றது என்று அழுது கொண்டே கேட்டாள். அதற்கு அந்த ஏழை கணவன், கவலைப்படாதே, நம் ராஜா மிகவும் நல்லவர். நாளைக்கு நான் அரண்மனைக்கு போய் உதவி கேட்டுறேன். அவர் கொடுக்கும் பணத்தை வைத்து நாம் ஏதாவது சிறு தொழில் செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று நம்பிக்கையோடு சொன்னான். மறுநாள் அந்த ஏழை அரண்மனைக்கு சென்றான். அவனை பார்த்ததும் மன்னருக்கு அடையாளம் தெரிந்துவிட்டது. ஓ, நேற்று இரவு பேசிக் கொண்டிருந்த அதே நபர் இவர்தான் என்று புரிந்து கொண்டார். உடனே இரக்கப்பட்டு மன்னர் ஒரு பெரிய பெட்டி நிறைய தங்க காசுகளை அவனுக்கு கொடுத்தார். மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்ற அந்த ஏழை வீட்டுக்கு ஓடி வந்தான். அவனும் அவன் மனைவியும் அன்று இரவு நிம்மதியாக சாப்பிட்டுவிட்டு உறங்கினார்கள். ஆனால் மறுநாள் காலையில் அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. தங்கம் இருந்த அந்த பெட்டி காலியாக இருந்தது. ஒரு காசு கூட இல்லை. ஆனால் வீட்டின் கதவு ஜன்னல் எல்லாமே உள்ளே பூட்டப்பட்டுதான் இருந்தது. திருடன் உள்ளே வர வழியே இல்லை. பதறிப்போன அந்த ஏழை மீண்டும் மன்னரிடம் ஓடினான். நடந்ததை சொன்னான். மன்னரும் ஆச்சரியப்பட்டார். இருந்தாலும் மீண்டும் ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளை கொடுத்தனுப்பினார். அன்று இரவும் அந்த தம்பதி மகிழ்ச்சியாக தூங்கினார்கள். ஆனால் விடிந்தால் பழைய கதைதான். பெட்டி மீண்டும் காலியாக இருந்தது. கதவுகள் பூட்டியே இருந்தன. மூன்றாவது முறையாய் ஏழை மன்னரிடம் சென்று அழுதான். மன்னர் மிகவும் தாராள குணம் கொண்டவர் என்பதால் மூன்றாவது முறையாகவும் தங்க காசுகளை கொடுத்தார். ஆனா இந்த முறை உண்மையில் என்னதான் நடக்கிறது என்று கண்டுபிடிக்க மன்னர் முடிவு செய்தார். அந்த ஏழைக்கு தெரியாமல் அவன் வீட்டுக்கு வெளியே இருந்த ஒரு மரத்தின் பின்னால் மன்னர் மறைந்து நின்றார். நள்ளிரவு நேரம் ஏழையும் அவன் மனைவியும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார்கள். அப்போது திடீரென்று ஒரு விசித்திரமான இருண்ட நிழல் உருவம் வீட்டுக்குள் நுழைந்தது. சிறிது நேரத்தில் அந்த தங்க காசு பெட்டியை தூக்கிக் கொண்டு வெளியே வந்தது.
இதை பார்த்த மன்னர் அதிர்ச்சியடைந்தார். உடனே தன் வாளை உருவிக்கொண்டு பாய்ந்து சென்றார். நில், யார் நீ? ஏன் இந்த ஏழையின் பணத்தை திருடுகிறாய் என்று சத்தமாக கேட்டார். அந்த நிழல் அமைதியாக பதில் சொன்னது. நான் தான் விதி, டெஸ்டினி. இந்த மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஏழையாக இருக்க வேண்டும் என்பது இவன் விதி. இது இவன் முன்ஜென்மத்தில் செய்த கர்மவினை. இவனுக்கு நீ எவ்வளவு செல்வம் கொடுத்தாலும் அது இவனிடம் தங்காது. நான் அதை எடுத்துக்கொண்டு போய்விடுவேன். மன்னர் குழப்பத்துடன் கேட்டார், ஏன்? போன ஜென்மத்தில் அப்படி என்ன பாவம் செய்தான் இவன்? விதி சொன்னது, அதை நான் சொல்ல முடியாது. ஆனால் உண்மையை நீங்க தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா இங்க இருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் மலை அடிவாரத்தில் ஒரு கிராமம் இருக்கு. அங்கே இருக்கும் ஒரு வயதான பெரியவரை போய் பாருங்கள். அவர் உங்களுக்கு மார்க்கோ என்ற பணக்காரனின் கதையை சொல்வார். இதை சொல்லிவிட்டு அந்த நிழல் மறைந்து போனது. மன்னர் நேரத்தை வீணாக்காமல் இரவோடு இரவு அந்த கிராமத்திற்கு குதிரையில் சென்றார். அங்கே ஒரு வயல்வெளியில் ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருந்த அந்த முதியவரை சந்தித்தார். பெரியவரே, மார்க்கோ என்பவரை பற்றி தெரிந்து கொள்ள வந்திருக்கிறேன் என்றார் மன்னர். முதியவரின் முகம் மாறியது. மார்க்கோவா? ஞாபகம் இருக்கிறது. பல வருஷத்துக்கு முன்னாடி அவன்தான் இந்த பகுதியிலேயே பெரிய பணக்காரன். விவசாயிகளுக்கு கடன் கொடுப்பான். ஆனா மகா கஞ்சன், பேராசைக்காரன். ஏழைகளை ஏமாற்றி பிழைப்பதே அவன் வேலை. ஒரு முறை ஒரு ஏழை விவசாயி அவனிடம் கடன் வாங்கினான். வாங்கிய கடனை விட பல மடங்கு வட்டியாக திருப்பி கட்டினான். ஆனா மார்க்கோ, நீ கட்டியது வட்டிக்கு கூட பத்தாது, அசல் அப்படியே இருக்கு என்று பொய் சொன்னான். அந்த சமயம் ஊரில் கடும் வறட்சி. விவசாயியால் கணம் கட்ட முடியவில்லை. ஈவிரக்கமில்லாத மார்க்கோ அந்த விவசாயியின் நிலம், வீடு எல்லாத்தையும் பிடுங்கிக் கொண்டான். மனமுடைந்த அந்த விவசாயி துக்கத்திலேயே செத்துப் போய்விட்டான். சில வருடங்களில் அந்த மார்க்கோவும் ஏதோ ஒரு மர்ம நோயால் பாதிக்கப்பட்டு திடீரென்று செத்துப் போய்விட்டான். ஒருவேளை அது அவன் செய்த பாவத்தின் சம்பளமாக இருக்கலாம் என்றார் பெரியவர். இப்போது மன்னருக்கு உண்மை புரிந்தது. அந்த கொடூரமான பணக்காரன் மார்க்கோதான் இப்போது தன் ராஜ்யத்தில் ஏழையாக பிறந்திருக்கிறான். மன்னர் அரண்மனைக்கு திரும்பினார். அந்த ஏழை மனிதனை அழைத்து நடந்த அனைத்தையும் சொன்னார். தன் பழைய கதையை கேட்ட அந்த ஏழை அமைதியானான். அவன் கண்கள் கலங்கின. அன்று முதல் அவன் எல்லாம் விதி என்று சும்மா உட்காராமல் கடினமாக உழைக்க ஆரம்பித்தான். கூலி வேலை செய்து கிடைத்த சொற்ப பணத்திலும் பசியோடு இருக்கும் ஏழைகளுக்கு உணவளித்தான். தன்னிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தான். சில மாதங்கள் கழித்து மன்னர் மீண்டும் அவனுக்கு தொழில் தொடங்க ஒரு பெட்டி தங்கத்தை கொடுத்தார். நண்பர்களே, என்ன ஆச்சரியம் தெரியுமா? இந்த முறை எந்த நிழலும் வந்து பணத்தை திருடவில்லை. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் மிகவும் வலிமையானது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நம்முடைய செயல்கள்தான் நம் விதியை எழுதுகின்றன.
நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும், நேர்மையும் கடின உழைப்பும் நம் தலைவிதியை மாற்றியமைக்க சக்தி கொண்டவை. அதேபோல பேராசை, ஏமாற்று வேலை நம்மை எப்போது வேண்டுமானாலும் வீழ்த்தும். அந்த ஏழை மனிதன் எப்போது தன் செயல்களை மாற்றினானோ அப்போதே அவன் விதியும் மாறிவிட்டது. விதி என்பது வானத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு அல்ல, அது தினமும் நம் கைகளால் எழுதப்படும் தீர்ப்பு. வாழ்க்கை உங்களை முடக்கி போட்டால் கவலைப்படாதீர்கள். இன்றே இப்பொழுதே நல்லதை நினைக்கத் தொடங்குங்கள், நல்லதை செய்யத் தொடங்குங்கள். கர்மா மாறினால் விதி தானாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல மோட்டிவேஷனல் கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.